வணக்கம், நான் maayavan vettai படத்தோட இயக்குனர் செங்கை தமிழன் ராஜேஷ். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய புனித நூல்னு சொல்லக்கூடிய குரான்லேருந்து ஜின்னுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு படைப்பு, அதை பற்றி நாம் வந்து இந்த படத்தில் வந்து பேசியிருக்கிறோம். இந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடலூர், பரங்கிப்பேட்டை, அப்புறம் அதை சுற்றி வட்டார பகுதிகளில் ஒரு நான் முப்பத்தாறு நாள் நாங்கள் ஷூட் பண்ணோம். Full and full day and night ஃபுல்லாக ஒர்க் பண்ணி இந்த படத்தை முடித்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அதிகமாக புதுமுகங்கள் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு வாய்ப்பு தேடி அதிகமாக போகும்போது நமக்கு நிறைய இடங்கள்ல மறுக்கப்பட்டது வாய்ப்பு புதுமுகங்களுக்கு. அப்போ வந்துட்டு நானே கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் வாய்ப்புகளையாவது நான் இழந்திருப்பேன். அந்த அளவுக்கு நம்ம ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக நான் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறேன், அவ்வளோ வாய்ப்புகள் இழந்திருப்பேன். அதனால் சரி நம்மளை மாதிரி என் கூட சேர்ந்து அந்த வாய்ப்புகள் தேடின அவங்களே நான் திரும்பி உள்ளே போட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு புதுமுகங்களுக்கு நான் அந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த படம் வந்து இஸ்லாம் இஸ்லாத்தை பற்றி சொன்னதாக சொல்லிட்டு நிறைய தவறாக சொன்னதாக பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அப்படி இந்த இஸ்லாத்தை பற்றி இதில் எதுவுமே தவறாக சொல்லப்படலை. நான் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இஸ்லாத்தை நான் வந்துட்டு புத்தகங்கள் படி, பைபிள், குரான் எல்லா புத்தகங்களும் படிப்பேன். பகவத்கீதையிலேருந்துட்டு ஆக்சுவலாக சொல்லப்போனால் பதினெட்டு புராணங்கள் எல்லாமே படிப்பேன். அதனால் எனக்கு ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு உண்டு. அதனால் நான் முழுக்க முழுக்க அது வந்து குரானில் சொல்லப்பட்ட அந்த சைத்தான்கள் வந்து முப்பத்தாறு இடங்களில் ஜின்களை பற்றி வந்துட்டு நபிமார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த முப்பத்தாறு இடங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை தாண்டி நான் எதையுமே இந்த இதில் சொல்லலை. அதனால இந்த சிர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் சொல்லுவாங்க, அதாவது பெரிய சிர்க் சின்ன சிர்க்குன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு இணையாக வந்துட்டு அல்லாஹ்க்கு இணையாக வந்துட்டு வேற எந்த ஒரு படைப்பையும் வந்து நிகராக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சட்டங்களை நாங்கள் மீறி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து போன தடவை எழுந்துச்சு. அப்படி இந்த படத்தில் எதையும் நான் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசலை அப்படின்றத வந்துட்டு படம் பா பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஹாரர் படமாக உருவாகி இருக்குது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா போன மாதம் ரிலீஸ் ஆக வேண்டியது. அது கொஞ்சம் டைட்டில் பிரச்சனையால் கொஞ்சம் ரிலீஸ் டேட் பின்னாடி பின்னாடி போயிடுச்சு. அதே மாதிரி பேய் படம்னா பொதுவாகவே ஹாரர் படம்னா பேய் பேய் பேய்னு சொல்லிக்கிட்டு இருக்க இடத்துல ஜின்னுன்னு ஒரு விஷயத்த சொல்லி அந்த ஜின்களை பற்றி உலகத்தில் எவ்வளோ பெரிய படங்கள் வந்திருக்குது, நான் இல்லைன்னா சொல்லலை. இந்தியாவிலே கிட்டத்தட்ட மூன்று நான்கு படங்கள் மேலே வந்திருக்குது. ஆனால் யாருமே வந்துட்டு ஜின் அப்படின்றதுக்கு விளக்கமோ அது படைக்கப்பட்ட சரியான காரணத்தையோ சொல்லலை. இந்த இடத்துல நான் வந்துட்டு இந்த படத்தில் ஜின்கள் படைக்கப்பட்ட காரணத்தை சொல்லியிருப்பேன். ஜின்கள் வந்து மனிதனை ஏன் வந்துட்டு இவ்வளோ தூரம் அழிக்க நினைக்குதுன்ற ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறேன். ஜின்களோட உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் இந்த படத்தில் பதிவு செஞ்சுருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக வந்து மக்கள் வந்துட்டு இந்த புதுவிதமான வித்தியாசமான ஒரு படத்தை வந்துட்டு கொஞ்சம் பார்த்து ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன்.
அடுத்து என்ன படம் பண்ணி அது சொல்லுங்க.
அடுத்து சார் வந்துட்டு நான் அடுத்து ஒரு படம் ஸ்கிரிப்ட் போய்கிட்டு இருக்கு. ப்ரொடியூசர் வந்துட்டு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அஃபீஷியலாக அந்த இது வந்துகிட்டு இருக்கும். பட் நான் வந்தது வந்துட்டு ஆக்சுவலாக என்னன்னா சினிமாக்குள்ள நுழைஞ்சதே நான் வந்து ஆறு வயசுல இருந்துட்டு vijay vijay அண்ணா வச்சு படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன். அதனால கண்டிப்பாக வந்து நான் vijay அண்ணா வச்சு படம் எடுக்கணுன்ற ஒரு தீவிரமான முடிவில் தான் இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இப்போ எனக்கு வந்துட்டு போன தடவை கூட ரொம்ப நான் அப்செட்டாக டென்ஷனில் க எனக்கு பேச்சும் ஓடல மூச்சும் ஓடல திடீர்னு அந்த ஏன்னா போன தடவை press meet நடக்கிறதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் வந்துட்டு vijay அண்ணா ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க, நான் இனிமேலே வந்துட்டு படங்கள் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கில்லி ரீ ரிலீஸ் ஆனது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா முத நாள் தேட்டர் வசூலை பார்க்கும்போது அப்படியே என்ன சொல்ல உனக்கு உங்களுக்கு அந்த பாலைவனத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி ஒரு ஒரு அந்த இடமே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு ம மனசுக்குள்ள ஒரு திருப்தி. அதனால மீண்டும் மறுபடியும் கண்டிப்பாக vijay நான் படம் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை, மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய நூறு நூற்றம்பது அவர் நம்பி இருக்கக்கூடிய நூற்றம்பது தயாரிப்பாளருக்கும் ஆயிரம் ஆயிரம் இயக்குநர்களுக்கும் வந்துருச்சு. ஒன்றும் இல்லை, வருஷத்துக்கு ஒரு படம் அவர் பண்ணால் கூட போதும். அந்த அளவுக்கு பண்ணால் கூட மக்கள் வந்து அவருக்கு அவர் நீங்கள் வந்துட்டு சினிமா விட்டாலும் சினிமா உங்களை என்றைக்குமே விடாதன்னா, அதனால நீங்கள் கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. அதில் ஒன்று என்னோட படமாக இருக்கணும். என்னோட அடுத்த படம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து கதை சொல்ல அதுக்கு தயாராக இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கூப்பிடலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டு வாசலில் வந்து உட்காந்து கதவை தட்டி நான் போராட்டம்னாலும் பண்ணிடுறேன். எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு உங்கள்கிட்ட வந்து கதை சொல்லணும், உங்களை வச்சு படம் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை. என்னோட
இதுக்கு முன்னாடி அதுக்கு அந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா? vijay சாரை பார்க்கறதுக்கு இல்ல ஸ்டோரி சொல்றதுக்கு?
முயற்சி பண்ணாங்கிறத விட நான் தான் சொன்னேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் வாய்ப்புகளை இழந்திருப்பேன்னு சொன்னேனே. அதான் இங்கே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு பேக்ட்ராப் இல்லை அப்படின்னாலே
அதான் vijay சார் வீட்டுக்கு போனீங்களா? இல்ல அவரை பார்க்க ட்ரை பண்ணீங்களா? அந்த மாதிரி கேட்குறேன்.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு என்ன ப்ரூவ் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு நான் யாருன்னு என்னோட என்கிட்ட என்ன இருக்குன்னே தெரியாமல் நான் வந்து நீட்னா அது என் மேலே ஃபால்ட் ஆகிடுமே. அதனால இப்போ நான் ஒரு படைப்பு படைச்சிட்டேன், ஒரு குழந்தைய பெத்தெடுத்தாச்சு, இனிமேல் கொண்டு போயிட்டு அந்த இன்னொரு குழந்தை அது ஸோ அதனால இனிமேல் தான் நான் அவர்கிட்ட மூவ் பண்ண போகிறேன்.
என்ன மாதிரி கதைகள் vijay சார் வச்சு பண்ணணும்னா என்ன மாதிரி கதைகள் வச்சிருக்கீங்க?
vijay சார் மாதிரி பண்ணால் காட்ஃபாதர் மாதிரியான ஒரு பெரிய கண்டிப்பாக எப்படி இன்னும் ரஜினி சாருக்கு ஒரு பாஷாவோ அதே மாதிரி vijay சாருக்கும் ஒரு பெரிய படம் பண்ணணுன்ற ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குது. அந்த பாஷா நாயகன் மாதிரி ஒரு நல்ல ஒரு கதை ஒன்று கண்டிப்பாக vijay அண்ணாக்கு வச்சு நான் மைண்ட் பண்ணி எழுதியிருக்கிறேன். கண்டிப்பாக அதை பண்ணுவோம். அப்படியே ஆக்ஷன் த்ரில்லர் படம் ஃபுல்லாக போகும்.
maayavan vettai எப்படின்னு இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
maayavan vettai படம் முழுக்க முழுக்க ஹாரர் படமாக பண்ணியிருக்கிறோம். காமெடிகள் இருக்குது, காதல் சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து அதிகப்படியான என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து பொதுவாகவே ஒருத்தங்க மேலே அன்பு வச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு போவோம். இந்த விஷயம் நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சால் கூட அவங்களுக்காக அந்த விஷயங்களை வந்துட்டு உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். அந்த ஒரு சின்ன கதைக்கரு தான் வந்துட்டு ஒரு தாய் வந்துட்டு எப்படி தன்னோட குழந்தை மேலே வைக்கக்கூடிய அன்பாக இருக்கட்டும், ஒரு காதலன் ஒரு காதலி மேலே வைக்கிற அன்பாக இருக்கட்டும், ஒரு நண்பர்கள் தன்னோட நன் நண்பர்கள் மேலே வைக்கக்கூடிய நன் நட்பாக இருக்கட்டும், அதுக்காக அவங்க எந்த அளவுக்கு போவாங்க, தன்னோட உயிரை தியாகம் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் maya vettai வந்து சொல்லும். ஆக்சுவலாக இந்த கதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல என்னோட நண்பன் ஒருத்தன், இப்போ அவன் இங்கே இல்லை, அவன் இறந்துட்டான்.
தண்ணி கொடுங்க சார். அவருக்கு கொடுங்க.
தண்ணி எடுங்க. அங்கேயோ பாட்டில் இது பண்ணுங்க.
பக்கத்துலேயே
அந்த பாட்டில் எங்க?
அவனோட பேர் வந்துட்டு முகமது மைதின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்துட்டு என்னோட அவன் படித்தான். ரெண்டாயிரத்தி பத்தில் அவன் இறந்துட்டான். அவன் சொன்ன ஒரு சின்ன கதை தான் வந்துட்டு இந்த மாயவன் வேட்டையோட ஒன்லைன். எனக்கு நான் ஆக்சுவலாக வச்சுருந்தது ஒரு ஆர்ட் ஃபில்ம். அதாவது எனக்கு வந்து இந்து முஸ்லீம்கள் பிரச்சனை வந்துட்டு காலங்காலமாக போய்கிட்டு இருக்காது, அந்த காலத்துலேருந்து போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்துட்டு இந்தியா சுதந்திரம் அடையும் போது மிகப்பெரிய ஒரு இந்து மத இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் இருந்துச்சு. காளிதாஸ் பார்த்தீங்கன்னா இந்து முதல் இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் வந்தப்போ முதல் முதல்ல வந்துட்டு காளிதாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசும் படம், இந்தியாவின் முதல் பேசும் படம் அது. அதுதான் வந்துட்டு முதல் முதல் இந்து இந்து மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள், அவங்க சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொன்ன படம். அந்த படமே எனக்கு வந்துட்டு நான் அதை படிக்கும்போது எனக்கு வந்துட்டு நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது எனக்கு அந்த படங்கள் மூலமாக தான் எனக்கு தோணுச்சு. அப்போவே எனக்கு வந்து இஸ்லாமிய நண்பர்கள் கொஞ்சம் ஜாஸ்தி. நான் இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய நண்பர்களோட ரொம்ப நெருக்கமாக பழகுவேன். அப்படி தான் அவன் எனக்கு பழக்கம். ஸோ அந்த மாதிரி என்னோட படங்களோட என்னோட படங்கள் எல்லாமே இருக்கும். அப்படி ஒரு கதையோட தான் நான் வந்து ஜாகிர் சாரை சந்தித்தேன் சந்தித்தேன் நான் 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 இயக்குனராக வாய்ப்பு கேட்டு வரல. ஆக்சுவலாக நான் அவருக்கு ரைட்டராக வாய்ப்பு கேட்டு வந்தேன், அவரோட படத்துக்கு கதை எழுத. பட் அவர் என்னோட சுச்சுவேஷனை பார்த்துட்டு என்னோட டேலண்ட்டை பார்த்துட்டு அவராக என்னை இயக்குனர் ஆக்குனார். ஸோ அந்த மாதிரி இந்து முஸ்லீம் கதை ஒன்று, ஒற்றுமைக்கான கதை ஒன்று வச்சுருந்தேன். அந்த ஆர்ட் ஃபில்மாக ஒன்று பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். அது பெரிய பட்ஜெட்டில் போகுன்றதுனால சார் வந்துட்டு இந்த படம் பண்ணலாம், ஒரு ஹாரர் படமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு டக்குன்னு எனக்கு வந்துன்னா நான் வந்துட்டு சினிமாக்குள்ளே வரும்னு முத முத வாய் விட்டு சொன்னது வந்துட்டு நண்பனா அவன்கிட்ட தான் அதிகமாக சொன்னேன். அவன் அப்பவும் சொல்லுவான், நீ வந்துட்டு ஒரு பெரிய இயக்குனராகவும் ஒரு நடிகராகவும் வருவேடா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ அவனால் அவனுக்கு ஒரு டெபிட், அவனுக்கு ஒரு இது கொடுக்கணும் அப்படின்ற, அவனுக்கு ஒரு அவன் இன்னைக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, அவனோட இதாக நான் வாழணும், அது சினிமாவில் ஃபஸ்ட்டு முயற்சியே அவன் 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 மூலமாக உருவாகணும்னு சொல்லி தான் அந்த கதையை பண்ணேன். அதுதான் இந்த படத்துக்கு எனக்கு கதை இல்லை. அப்போ ஆக்சுவலாக அவன் சொன்ன அந்த கதை மட்டும் தான் இருக்கேன், நான் முழு ஸ்கிரிப்ட் முடிக்கல. நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டோட கதை ஒன்று இருக்குது சார், அவன் இப்போ இல்லை, அந்த கதையை நான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் சார் சொன்னால் ஓகே தாராளமாக பண்ணுன்னு சொல்லிட்டு சார் ரொம்ப எனக்கு வந்து தைரியம் கொடுத்து பண்ணி பண்ணார் சார்.
வேற மித்த டெக்னீஷியனை பற்றி சொல்லுங்கள் sir.
தயாரிப்பாளருக்கு ரொம்ப நன்றி சார்.
Music director, lyrics writer, ஃபைட்டை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆ தயாரி முதல் வந்து என்னோட தயாரிப்பாளர் வந்து ஆக்சுவலாக தேடி வந்து வாய்ப்பு கொடுத்த ஒரு நல்ல ஒரு மனிதர். அதனால் அவருக்கு முதல் வந்துட்டு வணக்கம் சொல்லுவேன். நான் எப்போ தோண்டு போனாலும் எனக்கு வந்துட்டு நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நீ வந்து எதனாலும் பண்ணு. நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு படத்தில், எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த மாய டைட்டில் பிரச்சனை வந்துச்சு, ரிலீஸ் பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மத பிரச்சனை வந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு அவர் தான் வந்து நான் இருக்கிறேன் நீ சப்போர்ட் பண்ணி என்னை ஓட விட்டாரு. அதனால் அவருக்கு முதல் நன்றி. அதுக்கப்புறம் இசை நல்ல பின்னணி இசை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு அப்படி முகமது அசாருதீன் அவர் வந்துட்டு ஒரு நான் அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எடிட்டர் மணிக்குமாரன் நல்லா பக்காவாக பண்ணியிருக்கிறா அப்படி, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு Dubbing பண்ணக்கூடிய சவுண்ட் இன்ஜினியர் வந்துட்டு கஜா சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அற்புதமாக வந்துட்டு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் டிஐ வந்துட்டு பன்னீர்செல்வம் சார், அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவரோட ஸ்டுடியோவில் தான் முழுக்க முழுக்க எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் பண்ணோம். அப்புறம் வந்துட்டு ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்டர் வந்து சிக்கல் ராஜேஷை பற்றி சொல்லணும் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அவர் வந்து ஒரு வரம், அவ்வளோதான். ஒரு ஒவ்வொரு புதுமுக இயக்குனருக்கும் அவர் கிடைக்கிறது மிகப்பெரிய வரமாக தான் இருக்கும். ஏன்னா நடித்தோம் போகணும். நான் சொன்னேன்ல, இருபத்தி எட்டு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், யாருமே இன்னைக்கு இல்லை. இந்த வாணிஸ்ரீ அவங்க மேடம் வாணிஸ்ரீ தான் இருக்கிறாங்க. நான் எப்போ கூப்பிட்டாலும் உடனே வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு டார்த்தி அவங்க அம்மா ரொம்ப சப்போர்ட்டடாக எப்போ கூப்பிட்டாலும் வந்து உடனே வந்து வந்துடுறாங்க. அவங்கள மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒர்க் பண்ணது சிக்கல் ராஜேஷ் தான். இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படியே ஓரமாக போய் தோண்ட போய் உட்காந்தாலும் வாங்க ராஜேஷ் போவோம்னு சொல்லி இழுத்து கொண்டு வந்து ரிலீஸ் வரைக்கும் அவர் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ, நீங்கள் பேசுங்க.
முடிச்சு
அந்த அந்த பேசுவோம்.
ஆமாம், ஆ பேசுங்க மேடம்.
வணக்கம், என் பேர் வாணிஸ்ரீ. என்னோடய ஃபஸ்ட்டு மூவி இது. எனக்கு சான்ஸ் கொடுத்த டைரக்டர் ராஜேஷ் சாருக்கும் ஜாக்கி சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மூவியில் வந்து நாங்கள் டே நைட்டு தூங்காமலாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ராஜேஷ் அண்ணாவை பற்றி சொல்லணுன்னா, அவர் மேக்கப் போட்டார்னா தண்ணி சாப்பிடக்கூட முடியாது, அந்த அளவுக்கு அவர் க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த மூவிக்கு பண்ணியிருக்கோம், நாங்கள்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். சாரு சாரோட ட்ரைனிங் தான் எல்லாமே. என்னோடய ஃபஸ்ட்டு மூவி இது. நான் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாம் அவர் அவர் சொல்லி தான் நான் எல்லாமே பண்ணது. நான் ஆக்டிங்கிறது என்னோடய ஃபஸ்ட்டு மூவி இதுதான்.
என்ன ரோல் மேடம் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஹீரோயினி சைல்டு கேரக்டருக்கு அம்மாவாக பண்ணியிருக்கேன்.
சார், பொதுவாக பேய் படம்னால அது காஞ்சனா, அரண்மனை இதுதான் வந்து ரொம்ப பேசப்படுது. பார்ட் ஒன் பார்ட் ஒன் அங்கீகாரமாக இருக்குது.
ஆமாம் சார்,
இந்த படம் வந்து எப்படி மக்களை வந்து ஈர்க்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் சார், எல்லாருமே பேய் பேய்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையாக.
ஒரு பேய், ஒரு காமெடி, பெருசாக பேசப்படுற படம் தான்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
நீங்கள் அந்த ஜோனில் வர சொல்ல இதுலன்னா வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், மக்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்று
கண்டிப்பாக சார். ஜின்னை பற்றி யாருக்கும் ஒன்றும் தெரியாது சார். நம்ம இப்போவே நம்ம நம்ம ட்ரெய்லர் லான்ச் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஜின்னுனா என்னென்னு தேடுறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. நம்மகிட்ட அதிகப்படியான பேர் வந்துட்டு ஜின்னை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு கால் பண்ணி கேட்டாங்க. ஸோ உங்களோட படம் பார்த்து கண்டிப்பாக வந்து ஜின்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவங்களே வந்துட்டு ஜின்னை பற்றி தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களே வந்து என்ன கால் பண்ணி ஜின்னை பற்றி பேச மாட்டாங்க சார் பொதுவாகவே. ஏன்னா ஜின்னை பற்றி பேசினாலே வந்துட்டு ஒரு கொஞ்சம் பயம் பயப்படக்கூடிய சமுதாயம் தான் இன்னும் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிறாங்க.
பொதுவாக வந்து ரொம்ப எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். ஜின்னுன்றீங்க, ஒரு தரப்பு நாலஞ்சு தரப்பு இருக்குது, ஒரு தரப்பு ஒத்துனா ஒரு தரப்பு ஒத்துக்காது.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
இது எப்படி வெளியே வரும்னு பார்க்க நம்பிக்கையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஜின்னை பற்றி நிறைய பேர் சொல்லும்போது அப்படி ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் இருக்குன்னு நான் குரான்ல இருந்து சில பதிவுகள்லாம் அதெல்லாம் நான் யாரும் வெளியே இருந்து எடுக்கல, குரான்ல இருந்து தான் எடுத்து சொன்னேன். அதுக்கப்புறம் இருந்தாலும் இது வந்து வந்துட்டு அது பிற்போக்குத்தனமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்துட்டு இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, ஏன் உங்களுக்கு புதுசாக இருக்கும் அப்படின்னா, நான் வந்து பிற்போக்குத்தனமாக இதை வந்துட்டு ஏதோ பேய் இருக்குன்னு சொல்லலை, இதுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்றத நான் விளக்கி இருக்கிறேன் இந்த படத்தில். திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, பேய், ஜின், சாத்தான் இது எல்லாத்துக்கும் அறிவியல் மூலமாக இது எங்கே வாழுது, இது இருக்கிறது உண்மை அப்படின்றத இந்த படத்தில் நான் ஒரு தியரியாக சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது சங்க இலக்கியங்கள்லையும் வந்து சொல்லப்பட்டிருக்க விஷயம். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால அதையும் பற்றி நான் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு, இந்த இலக்கியம் படிக்கிறவங்களுக்குலாம் நான் சொன்ன விஷயம் நல்லா புரியும். அதே மாதிரி அறிவியல் சார்ந்து நான் கிறிஸ்டபர் நோலனோட பெரிய தீவிர ஃபேன், அதுன்றதுனால நான் அது மூலமாக இருந்து தான் இந்த இதை கனெக்ட் பண்ணேன். ஆக்சுவலாக அவரோட படங்கள் பார்த்து தான் இதை கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு என்னால்.